மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை பேசி வரும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடி ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்படுத்து பேசிய பொன்முடியை கண்டித்து போராட்டம்.
வாய் கொழுப்பத்தி பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் போராட்டம்.
அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி இது போராட்டம்.
அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே.
நெஞ்சு பொறுத்ததில்லையே, நெஞ்சு பொறுத்ததில்லையே.
இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால்,
இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கதில்லையே.
நெஞ்சு பொறுக்குதில்லையே. திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு இல்லாத தருதலையே,
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு. அற்ப பதிரே, அற்ப பதிரே.
அற்ப பதரே, அற்ப பதரே.
ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே.
ஆபாச களஞ்சியமே. ஆபாச களஞ்சியமே.
குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
தாயும் தாரமும் பெண்தானே.
தாயும் தாரமும் பெண்தானே.
நாகரிகம் தெரியாத நாயே.
நாகரிகம் தெரியாத நாயே.
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
பெண்களை பழிக்கும் பேடியே.
பெண்களை பழிக்கும் பேடியே.
ஒரு தாய்க்கு பிறந்தவனா நீ?
ஒரு தாய்க்கு பிறந்தவனா நீ?
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே.
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே.
நீ பேராசிரியரா பொறுக்கியா?
நீ பேராசிரியரா பொறுக்கியா?
மக்கள் வரிப்பணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே.
கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே.
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
பெண்மையை பழித்தால்
பெண்மையை பழித்தால்
எரிதிடல் கொண்டு எரிப்போம்.
எரிதிடல் கொண்டு எரிப்போம்.
பட்டியலின பெண்களை ஜாதியின் பெயரை சொல்லி இழிவுபடுத்தும் பண்பாடற்ற பதரே.
பட்டியலின பெண்களை ஜாதியின் பெயரை சொல்லி இழிவுபடுத்தும் பண்பாடற்ற பதரே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மகளிரையும் மதங்களையும் இழிவாக பேசிய பொன்முடியே.
மகளிரையும் மதங்களையும் இழிவாக பேசிய பொன்முடியே.
கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிய ஸ்டாலினே.
கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிய ஸ்டாலினே.
மக்கள் நலன் கருதி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு.
மக்கள் நலன் கருதி அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்கு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
பெண்களை இழிவாக பேசி வரும் பொன்முடியை.
பெண்களை இழிவாக பேசி வரும் பொன்முடியை.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கற்பிப்போம், கற்பிப்போம்.
கற்பிப்போம், கற்பிப்போம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்.
திமுகவினருக்கு.
திமுகவினருக்கு.
26 சட்டமன்ற தேர்தலில்.
தேர்தலில்.
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ். வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ். வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ். ஓங்குக, ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ். வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
ஹலோ.